Hello friends, நமஸ்தே. Welcome to Hindi la Pesalam. இன்னைக்கு வீடியோவில் நம்ம day to day லைஃப்பில் பேசுகிற முக்கியமான தமிழ் வாக்கியங்களை ஹிந்தியில் எப்படி பேசுகிறதுன்னு கற்றுக்க போகிறோம். இந்த வீடியோவில் ஹிந்தியில் பேசுகிறதுக்குரிய முக்கியமான விஷயங்களை அதிகமாக நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். நம்மளோட வீடியோவை தொடர்ந்து ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். உங்களோட ப்ராக்டிஸ்க்கு பிடிஎஃப் தேவைப்பட்டதுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணி நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நம்ம வீடியோவை இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிவிட்டு உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் எப்படி இருக்கிறீங்க அப்படின்னு கேட்கும்போது நான் நல்லா இருக்கேன் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? இதை ஹிந்தியில் மே டீக் ஹூம் அப்படின்னு சொல்லணும். மே டீக் ஹூம் அப்படின்னு சொல்லணும். நானும் நல்லா இருக்கேன் இந்த மாதிரி சொல்லுவோம்ல, நானும் நல்லா இருக்கேன் அப்படிங்கிறத மே பி டீக் ஹூம் அப்படின்னு சொல்லணும். மே பி அப்படின்னா நானும் அப்படின்னு அர்த்தம். நான் பிஸியாக இருக்கேன், நான் பிஸியாக இருக்கேன் அப்படிங்கிறத மே பிஸி ஹூம் அப்படின்னு சொல்லலாம். ஸ்போக்கனில் பேசும்போது இந்த இங்கிலீஷ் வார்த்தையை நம்ம அதிகமாக யூஸ் பண்ணுறோம். மே பிஸி ஹூம் அப்படின்னா நான் பிஸியாக இருக்கிறேன் அப்படின்னு அர்த்தம். இதில் சரியான ஹிந்தி வார்த்தை உங்களுக்கு வேணும் அப்படின்னா மே வியஸ்த் ஹூம் அப்படின்னு சொல்லணும். மே வியஸ்த் ஹூம் அப்படின்னா நான் பிஸியாக இருக்கேன் அப்படின்னு அர்த்தம். நானும் பிஸியாக இருக்கேன் அப்படின்னா மேபி வியஸ்த் ஹூம் அப்படின்னு சொல்லணும். இல்லைன்னா மேபி பிஸி ஹூம் அப்படின்னு சொல்லணும். நான் பசியாக இருக்கேன், நான் பசியாக இருக்கேன் அப்படின்னா மே பூக்கா ஹூம் அப்படின்னு சொல்லணும். நானும் பசியாக இருக்கேன் அப்படின்னா மேபி பூக்கா ஹூம் அப்படின்னு சொல்லணும். இது ஒரு பெண் சொல்கிறதா இருந்தால் மேபி பூக்கி ஹூம் அப்படின்னு சொல்லணும். பூக் அப்படின்னா பசி. இப்போது எனக்கு பசிக்குது, எனக்கு பசியாக இருக்கிறது அப்படிங்கிறத முஜே புக் லகி ஹே அப்படின்னு சொல்லணும். எனக்கும் பசிக்குது அப்படின்னா முஜே பி புக் லகி ஹே, முஜே பி புக் லகி ஹே அப்படின்னு சொல்லணும். நான் வீட்டில் இருக்கேன், மே கர் பர் ஹூம் அப்படின்னு சொல்லணும். கர் அப்படின்னா வீடு. நான் வீட்டில் இருக்கேன், மே கர் பர் ஹூம் அப்படின்னு சொல்லணும். நானும் வீட்டில் இருக்கேன் அப்படின்னா மேபி கர் பர் ஹூம் அப்படின்னு சொல்லணும். நான் சந்தோஷமா இருக்கேன், நான் சந்தோஷமா இருக்கேன் அப்படிங்கிறத மே குஷ் ஹூம் அப்படின்னு சொல்லணும். நானும் சந்தோஷமா இருக்கேன் அப்படின்னா மேபி குஷ் ஹூம் அப்படின்னு சொல்லணும். குஷ் அப்படின்னா மகிழ்ச்சி, சந்தோஷம், இந்த இதுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நாளைக்கு என்னோட பிறந்த நாள், நாளைக்கு என்னோட பிறந்த நாள் அப்படிங்கிறத கல் மேரா ஜன்மதின் ஹே கல் மேரா ஜன்மதின் ஹே அப்படின்னு சொல்லணும். கல் அப்படின்னா நாளை, மேரா அப்படின்னா என்னுடைய, ஜன்மதின் அப்படின்னா பிறந்த நாள். நாளை என்னோட பிறந்த நாள் அப்படின்னா கல் மேரா ஜன்மதின் ஹே அப்படின்னு சொல்லணும். நான் நாளைக்கு வரமாட்டேன். நான் நாளைக்கு வரமாட்டேன் அப்படின்னா மே கல் நகி ஆவுங்கா அப்படின்னு சொல்லணும். மே அப்படின்னா நான், கல் அப்படின்னா நாளை, வரமாட்டேன் அப்படின்னா நகி ஆவுங்கா. ஃபியூச்சர் டென்ஸில் சொல்கிறோம். நகி ஆவுங்கா அப்படின்னா வரமாட்டேன் அப்படின்னு அர்த்தம். இது ஒரு பெண் சொல்கிறதா இருந்தால் மே கல் நகி ஆவுங்கி அப்படின்னு சொல்லணும். ஒரு பெண் சொல்லும்போது ஆவுங்கி அப்படிங்கிற வார்த்தையை யூஸ் பண்ணிக்கணும். நான் நாளைக்கு வரமாட்டேன், மே கல் நகி ஆவுங்கி அப்படின்னு சொல்லணும். நாளைக்கு என்னால் வர முடியாது. நான் வரமாட்டேன்னு சொல்கிறது வேற, நாளைக்கு என்னால் வர முடியாது அப்படிங்கிறத கல் மே நகி ஆ பாவுங்கா அப்படின்னு சொல்லணும். கல் அப்படின்னா நாளை, மே அப்படின்னா நான் அப்படிங்கிற மீனிங் இருந்தால் கூட இந்த இடத்துல என்னால் அப்படிங்கிறதுக்கு நம்ம யூஸ் பண்ணுறோம். நகி ஆ பாவுங்கா அப்படின்னா வர இயலவில்லை அப்படின்னு அர்த்தம். இந்த பாவுங்கா அப்படிங்கிறத வர முடியாது, என்னால் வர இயலாது இந்த மாதிரி சொல்லுவோம் இல்லையா, அதுக்கு தான் இந்த பாவுங்கா அப்படிங்கிறத நம்ம யூஸ் பண்ணுறோம். நாளைக்கு என்னால் வர முடியாது, கல் மே நகி ஆ பாவுங்கா அப்படின்னு சொல்லணும். இது ஒரு பெண் சொல்கிறதா இருந்தால் கல் மே நகி ஆ பாவுங்கி அப்படின்னு சொல்லணும். நாளைக்கு என்னால் வர முடியும், ரொம்ப சிம்பிள் தான். நாளைக்கு என்னால் வர முடியும் அப்படிங்கிறத மே கல் ஆ பாவுங்கா அப்படின்னு சொல்லணும். இந்த நகின்ற வார்த்தையை மட்டும் எடுத்துக்கலாம். நீங்கள் மே அப்படிங்கிறத முன்னாடி சேர்த்துக்கலாம், கல்லுக்கு அடுத்தும் நீங்கள் சேர்த்துக்கலாம். மே கல் ஆ பாவுங்கா அப்படின்னா நாளைக்கு என்னால் வர முடியும் அப்படின்னு அர்த்தம். இது ஒரு பெண் சொல்கிறதா இருந்தால் மே கல் ஆ பாவுங்கி அப்படின்னு சொல்லணும். அவன் இன்னும் தூங்கிக்கிட்டு இருக்கான், அவன் இன்னும் தூங்கி கொண்டிருக்கிறான் சொல்லுவோம் இல்லையா, இதை எப்படி சொல்றதுன்னா ஓ அபி பி சோ ரகாக அப்படின்னு சொல்லணும். இங்கே நம்ம ஓ அப்படின்னு சொன்னால் கூட நம்ம லிட்டரலாக எழுதும் போது வஹ் அப்படிங்கிறத தான் நம்ம எழுதணும். ஆனால் பேசும்போது ஓ அப்படிங்கிறத நம்ம பேசிக்கிறோம். அபிபி அப்படின்னா இன்னும் அப்படின்னு அர்த்தம். சோ ரகாக அப்படின்னா தூங்கி கொண்டிருக்கிறான் அப்படின்னு சொல்கிறோம். ப்ரெசன்ட் கண்டினியூஸ் டென்ஸில் நம்ம சொல்கிறோம். ஓ அபிபி சோ ரகாக அப்படின்னா அவன் இன்னும் தூங்கி கொண்டிருக்கிறான் அப்படின்னு அர்த்தம். சோ அப்படின்னா தூங்குறது. அவர்கள் இன்னும் வந்து கொண்டிருக்கிறார்கள், அவங்க என்ன வந்துகிட்டு இருக்காங்க இந்த மாதிரிலாம் சொல்லுவோம்ல. இதை எப்படி சொல்றதுன்னா வே அபிபி ஆ ரகே ஹை அப்படின்னு சொல்லணும். இங்கே வே அப்படின்னா அவர்கள் அப்படின்னு அர்த்தம்.
அபிபி அப்படின்னா இன்னும் அப்படின்னு அர்த்தம். ஆ ரஹே ஹை அப்படின்னா வந்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு அர்த்தம். இதில் அவர்கள் அப்படிங்கிற புளூரல் இருக்கிறதுனால நம்ம ரஹே ஹை அப்படிங்கிறத நம்ம யூஸ் பண்ணுறோம். அவர்கள் இன்னும் வந்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னா வே அபிபி ஆ ரஹே ஹை அப்படின்னு சொல்லணும். நான் இன்னும் படிச்சுக்கிட்டு இருக்கேன், நான் இன்னும் படித்து கொண்டிருக்கிறேன் அப்படின்னா மே அபிபி பட் ரகாஹூ அப்படின்னு சொல்லணும். மே அப்படின்னா நான், அபிபி இன்னும், பட் அப்படின்னா படிக்கிறது, ரகாஹூ அப்படின்னா கொண்டிருக்கிறேன் அப்படின்னு அர்த்தம். படித்து கொண்டிருக்கிறேன் அப்படின்னா பட் ரகாஹூ அப்படின்னு சொல்லணும். நம்ம நான் அப்படின்னு இருக்கிறதுனால தான் நம்ம என்ன செய்கிறோம் அப்படின்னா இந்த ரகா ஹூ அப்படிங்கிறத நம்ம யூஸ் பண்ணுறோம். நான் இன்னும் படித்து கொண்டிருக்கிறேன், மே அபிபி பட் ரகாஹூ அப்படின்னு சொல்லணும். நாங்கள் இன்னும் விளையாடி கொண்டிருக்கிறோம், நாங்கள் இன்னும் விளையாடிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லுவோம்ல, இது எப்படி சொல்றதுன்னா ஹம் அபிபி கேல் ரஹே ஹை அப்படின்னு சொல்லணும். ஹம் அப்படின்னா நாங்கள், அபிபி இன்னும், கேல் அப்படின்னா விளையாடுறது, ரஹே ஹை அப்படின்னா கொண்டிருக்கிறோம் அப்படின்னு அர்த்தம். கேல் ரஹே ஹை விளையாடி கொண்டிருக்கிறோம். நாங்கள் இன்னும் விளையாடிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா ஹம் அபிபி கேல் ரஹே ஹை அப்படின்னு சொல்லணும். நான் இன்னும் பார்த்துக்கிட்டு இருக்கேன், நான் இன்னும் பார்த்து கொண்டிருக்கிறேன் அப்படின்னு சொல்றதுக்கு மே அபிபி தேக் ரஹா ஹூ அப்படின்னு சொல்லணும். மே அப்படின்னா நான், அபிபி இன்னும், தேக் அப்படின்னா பார்க்கறது, தேக் ரஹா ஹூ பார்த்து கொண்டிருக்கிறேன், அவ்வளோதான். நான் இன்னும் பார்த்து கொண்டிருக்கிறேன், மே அபிபி தேக் ரஹா ஹூ அப்படின்னு சொல்லணும். நீ இப்பவே இங்கே வரணும், நீ இப்பவே இங்கே வரணும் அப்படின்னா தும் அபி யஹி ஆனா அப்படின்னு சொல்லணும். தும் அப்படின்னா நீ, இப்பவே அப்படின்னா அபி அப்படின்னு சொல்லணும். இங்கேயே, இங்கே அப்படின்னு ஒரு பாயிண்ட் பண்ணி சொல்கிறோம் இல்லையா, இதை யஹி அப்படின்னு சொல்கிறோம். நல்லா கவனிங்க, யஹா அப்படின்னு சொல்லலை. நம்ம சொல்லும் போது ஒரு ஃபிங்கர் காமிச்சு சொல்லுவோம்ல, நீ இப்போ இங்கே வரணும் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அதனால நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா யஹா அப்படின்னு சொல்லாமல் யஹி அப்படின்னு சொல்கிறோம். யஹி அப்படின்னா இங்கேயே அப்படின்னு அர்த்தம். ஸோ பர்டிகுலர் இங்கேயே அப்படின்னு அர்த்தம். வரணும் அப்படின்னா ஆனா அப்படின்னு சொல்லணும். தும் அபி யஹி ஆனா அப்படின்னா நீ இப்பவே இங்கே வரணும் அப்படின்னு அர்த்தம். நீ இப்பவே இதை செய்யணும், நீ இப்பவே இதை செய்யணும் அப்படின்னா தும் அபி ஏ கர்ணா, தும் அபி ஏ கர்ணா அப்படின்னா நீ இப்பவே இதை செய்யணும் அப்படின்னு அர்த்தம். தும் அப்படின்னா நீ, இப்பவே அப்படின்னா அபி, இதை அப்படிங்கிறத யஹ் அப்படின்றதுக்கு நம்ம ஏ அப்படிங்கிறத நம்ம யூஸ் பண்ணுறோம்.
கர்ணா அப்படின்னா செய்யணும் அப்படின்னு அர்த்தம். நீ இப்போவே இதை செய்யணும் அப்படின்னா தும் அபி ஏ கர்ணா அப்படின்னு சொல்லணும். நீ இப்போவே அங்கே போகணும், நீ இப்போவே அங்கே போகணும் அப்படின்னா தும் அபி வகாஞ்சானா. தும் அபி வகாஞ்சானா அப்படின்னா நீ இப்போவே அங்கே போகணும் அப்படின்னு அர்த்தம். தும் அப்படின்னா நீ, அபி அப்படின்னா இப்போவே, வகா அப்படின்னா அங்கே அப்படின்னு அர்த்தம். போகணும் அப்படின்னா ஜானா. நீ இப்போவே அங்கே போகணும், தும் அபி வகாஞ்சானா அப்படின்னு சொல்லணும். நீ இப்போவே உன் வேலையை முடிக்கணும், நீ இப்போவே உன் வேலையை முடிக்கணும் அப்படின்னா தும் அபி அப்னா காம் கதம் கர்னா. தும் அபி அப்னா காம் கதம் கர்னா அப்படின்னு சொல்லணும். தும் அப்படின்னா நீ, இப்பவே அப்படின்னா அபி, உன் வேலையை அப்படின்னா அப்னா காம் அப்படின்றத நம்ம சொல்லணும். இங்கே துமாரா காம் அப்படின்னு சொல்லக்கூடாது. நீ, உன் இந்த மாதிரி வரும்போது நம்ம அப்னா அப்படிங்கிறதான் யூஸ் பண்ணணும். உன் வேலையை அப்படின்னா அப்னா காம், முடிக்கணும் அப்படின்னா கதம் கர்னா. தும் அபி அப்னா காம் கதம் கர்னா அப்படின்னா நீ இப்போவே உன் வேலையை முடிக்கணும் அப்படின்னு அர்த்தம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கற்றுக்கிட்ட இந்த சென்டென்சஸ் எல்லாத்தையும் தொடர்ந்து ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஹிந்தியில் பேசுகிறதுக்கு சின்ன சின்ன ஹிண்ட்ஸ் இருந்தாலும் நம்ம யூஸ் பண்ணிக்கணும். இன்றைக்கி நம்ம பார்த்ததில் நானும் எப்படி சொல்கிறது, இப்போவே எப்படி சொல்கிறது, இன்னும் அப்படிங்கிறதெல்லாம் எப்படி பேசணும் அப்படிங்கிறத நம்ம கற்றுக்கிட்டு இருக்கோம். தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். திரும்பவும் இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். தன்யவாத்.